ஆக்சுவலாக இது வந்து ஒரு 2 பார்ட் சீரியஸ், ஓகேவா? இந்த பெந்தகோஸ்தே கரிஸ்மாட்டிக் போதனை அதை பயன்படுத்துகிற நபர்களை எப்படி பணக்காரங்களாக்குது, அதை பின்பற்றணும்னு நினைக்கிற நபர்களை எப்படி வந்து விளங்காமல் ஆக போகுது அப்படிங்கிறத பேசணும். இதில் இந்த முதல் வீடியோவில் வந்து எப்படி அதை வந்து பயன்படுத்தக்கூடிய நபர்களை அது பெரிய பணக்காரங்களாக மாற்றிடுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஆதாரணமாக அல்லது உதாரணமாக நான் வந்து பயன்படுத்த போகிற அந்த குடும்பம் தான் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிஎஸ் தினகரன் அவங்களுடைய குடும்பம், இயேசு அழைக்கிறார் அப்படிங்கிற அந்த நிறுவனம். ரைட். இந்த நிறுவனம் இயேசு அழைக்கிறார் அப்படிங்கிற அந்த நிறுவனம், இதை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நானும் ஒரு சிஎஸ்ஐ பின்னணியிலிருந்து வந்த ஒரு குடும்பத்தில், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன் தான். அதனால் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இந்த ஊழியத்தை பார்த்து வளர்ந்தவன் நான். ஓகேவா? நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுதே எங்கள் வீட்டுக்கு அந்த இயேசு அழைக்கிறாருடைய அந்த புத்தகம் வரும். முன்னாடி இருந்தே ரொம்ப சின்ன வயசுலேருந்தே எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் அன்றைக்கி அந்த புத்தகங்கள் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? எங்கள் வீட்டுக்கும் அன்றைக்கி அந்த புத்தகம் வரும். அதிலிருந்தே பல விஷயங்களை பார்த்து வந்த ஓரளவு விவரம் தெரிஞ்ச நாட்களில் இருந்தே வந்து இதை பார்த்து வளர்ந்தவன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அதில் இந்த புத்தகத்தில் இருந்து ஒரு சில விஷயங்கள், நான் பார்த்த ஒரு சில விஷயங்கள் இல்லையா, நானே நேரடியாக வாசித்த விஷயங்கள். சின்ன வயசுலேருந்தே புத்தகம் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு உண்டு. எல்லா புத்தகங்களையும் நான் வாசிப்பேன், வீட்டுக்கு வரக்கூடிய புத்தகங்கள். அதனால் இந்த புத்தகமும் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறனால அதையும் நான் வாசித்தனால அதில் நான் வாசித்த ஒரு சில விஷயங்கள், அப்போவே என்னை டிஸ்டர்ப் பண்ண ஒரு சில விஷயங்கள்லாம், சின்ன பையன் தான் அப்போவே என்னை டிஸ்டர்ப் பண்ண ஒரு சில விஷயங்களை நான் சொல்லி எப்படி வந்து இவங்க இந்த கரிஸ்மாட்டிக் பெந்தகோஸ்தே போதனையை ரொம்ப நாசூக்காக பயன்படுத்தி இந்த குடும்பம் ஒரு கோடீஸ்வர குடும்பமாக மாறுச்சு அப்படிங்கிறத பேச போகிறேன். இதில் விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாசூக்காக செயல்பட்டாங்க. இதில் சட்ட ரீதியாக பெரிய அளவில் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. I don't know, நான் நடுவில் ஒரு சில விஷயங்களை நான் பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். ஒருவேளை லீகல் சைடில் சட்டம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அது சரியான ப்ராக்டிஸ் தானே தவறான ப்ராக்டிஸ் தானே அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். I don't know, but as far as my concern, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சட்ட ரீதியாக வந்து எதுவுமே வந்து தவறு பண்ணலை. ஆனால் கடவுளுடைய கண்ணோட்டத்தில் வேதாகம பார்வையில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஏமாற்று வேலையும் தவறுகளும் என்ன செஞ்சுருக்குது, நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரைட். இந்த புத்தகம் இயேசு அழைக்கிறார் புத்தகங்களே அப்போ டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரபலமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிக்கொண்டு இருந்த அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நான் வந்து அந்த புத்தகம் வாசிக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னை ரொம்ப அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா பக்கத்துலேயும் வந்து காணிக்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கும், எல்லா பேஜ்லேயும். எனக்கு அப்போவே வந்து அது என்னை டிஸ்டர்ப் பண்ணிச்சு. நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது எந்த பக்கத்தை திறந்தாலும் அதில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எங்களுக்கு இதுக்கு காணிக்க கொடுங்க, எங்களுக்கு இதுக்கு பணம் கொடுங்க, பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். எல்லா பக்கத்துலையும் இருக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை வாசித்தவங்களுக்கு தெரியும். மேபி இப்போவும் அந்த புத்தகம் நிறைய வீடுகளுக்கு வந்துகிட்டு இருக்குது. அதில் இப்போவும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். I am not sure. ஆனால் அப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேஜ் பை பேஜ் நீங்கள் ஒவ்வொரு பக்கம் திருப்ப திருப்ப பணம் கொடுங்க, காசு அனுப்புங்க, காணிக்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துலையும் எனக்கு அது ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு சின்ன வயசுல. ஏன்னா ஒரு சிஎஸ்ஐ திருச்சபை பின்னணியிலிருந்து வளர்ந்து வந்தவனா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பணம் கொடுங்க பணம் கொடுங்க பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து நச்சரித்து பணம் கொடுங்க பணம் பிடுங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நான் எப்போதுமே எந்த திருச்சபையிலுமே பார்த்ததில்லை. மக்கள் காணிக்க போடுவாங்க, திருச்சபைக்கு ஒரு தேவை இருந்ததுன்னா அறிவிப்பாங்க, அந்த மாதிரி திருச்சபைக்கு ஒரு தேவை இருக்குது, விருப்பம் உள்ளவங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயல்பாக இருக்கும். ஆனால் ஒரு மாதிரி நச்சரித்து நச்சரித்து பணம் பிடுங்கிறது அப்போவே எனக்கு புரிஞ்சுது சின்ன வயசுல, சம்திங் is wrong, ஏன் இவங்க இந்த மாதிரி பேஜ் பை பேஜ் பணமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்போல்லாம் எனக்கு வந்து இந்த இறையியல் பற்றியோ அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறார் அப்படிங்கிறத பற்றிலாம் எனக்கு பெரிய ஒரு புரிதல் கிடையாது. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த காலேஜ் கட்ட வந்த அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அன்றைக்கி வந்து அவர் இந்த மாதிரி ஒரு தரிசனம் வந்து ஆண்டவர் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்து ஒரு கல்லூரி கட்டணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டு அன்னைக்கு வந்து அவர் காலேஜ் கட்டுறதுக்காக காசு யார்கிட்ட பிரித்தார் அப்படின்னா மக்கள்கிட்ட பிரித்தார். அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மக்களிடத்துல வட்டி இல்லாத கடன் வாங்கினார். டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் வந்து ஒரு வங்கியில் மேலாளராக இருந்து வங்கி பின்னணியில் இருந்து அவர் செயல்பட்ட ஒரு நபர், வங்கி பின்னணியில் வேலை பார்த்த ஒரு நபர். அன்றைக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை பற்றியோ அதில் வந்து எப்படி ஒரு சில விஷயங்கள் செயல்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் பல பல நபர்களுக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு நல்லா தெரியும். அதில் இருந்த ஒரு விஷயத்த மிக அழகாக நாசூக்காக தான் பணம் சம்பாதிச்சு தன்னுடைய வளர்ச்சிக்காக அவர் பயன்படுத்திக்கிட்டார். ஓகேவா? இப்போ நான் வந்து இன்னொரு சேனலில் வந்து நான் ஷேர் மார்க்கெட் பற்றி, ஃபைனான்ஸ் பற்றி, இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எல்லாம் பேசுவேன். அப்போ அதில் வந்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டு நான் பேசுகிறேன். அப்போ அதை பார்க்கும் பொழுது இவர் எப்படி வந்து ரொம்ப நாசுக்காக அதை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. அதாவது அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி காலேஜ் கட்ட போகிறோம், அதனால் எங்ககிட்ட எக்ஸ்கியூஸ் மீ எங்ககிட்ட பணம் இல்லை, எங்களுக்கு பணம் வேணும், அதனால் விருப்பப்படுற நபர்கள் வந்து பத்திரம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி 10,000 ரூபாய், if my memory is correct, ஒரு பத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு அன்னைக்கு வந்து டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் வந்து விற்றார். அது வந்து பார்த்தீங்கன்னா கடன் இல்லா, அதாவது வட்டி இல்லாத கடன் அவர் வந்து மக்கள்கிட்ட வாங்கிக்கிட்டார். 10,000 ரூபா. ஒருத்தர் வந்து எத்தனை பத்திரம் வேணாலும் வாங்கிக்கலாம், நீங்கள் வந்து இந்த மாதிரி பத்திரம் வாங்கிக்கோங்க. அவர் அப்போ ப்ராமிஸ் பண்ணது என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த பணத்தை கல்லூரி ஆரம்பித்து எங்களுக்கு பணம் கிடைச்சதுக்கு அப்புறமா வட்டி கொடுக்க மாட்டோம், ஆனால் திரும்ப அந்த பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார். ஓகேவா? இது அந்த இயேசு அழைக்கிறார் புத்தகத்தை ரெகுலராக வாசித்தவங்களுக்கு அந்த காலத்தில் அவர் சொன்னதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து 10,000 ரூபாய்க்கு பத்திரம் விற்றார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கடன் பத்திரங்கள் அப்படிங்கிற ஒன்றை வந்து மக்கள்கிட்ட விற்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கம்பெனிக்கு கடன் கொடுக்கறது. இந்த கம்பெனி வந்து கடன் பத்திரங்கள், பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த பாண்ட்ஸை விற்று அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாண்ட்ஸை வாங்கின நபர்களுக்கு மாதம் மாதம் அந்த கம்பெனி வட்டி கொடுக்கணும்.
அப்புறம் அந்த பாண்ட்ஸ் முடிகிற காலகட்டத்தில் அந்த பாண்டுக்கு அவங்க கொடுத்த பணம், அந்த மொத்த பணம் கொடுத்துருக்காங்களே, அதை வந்து அவங்களுக்கு திரும்ப கொடுத்துடணும். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிஸ். ஆனால் இதை செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் வந்து அந்த கம்பெனி வந்து அனுமதி பெறணும். சும்மா யாருனாலும் நான் வந்து பாண்டு விற்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் விற்க முடியாது. எனக்கு அந்த காலகட்டத்தில் வந்து இந்த செபி எல்லாம் எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. அதே மாதிரி அந்த காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி அரசாங்கத்தில் பதிவு பண்ணாமலே மக்களிடத்துல வந்து பத்திரங்கள் அப்படிங்கிற பேரில் பணம் காசு வாங்க முடியுமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஒருவேளை சட்டம் தெரிஞ்சவங்க அந்த காலகட்டத்தில் பத்திரம் அப்படிங்கிற பேரில் வந்து எல்லாருக்கும் இந்த ஏசலைக்கிறார் அந்த அமைப்பிலிருந்து அவங்க காசு அவ்வளோ ரூபா மக்கள்கிட்ட வாங்கினது இது சட்டப்பூர்வமானது தானா அப்படிங்கிறத சட்டம் யாராவது தெரிஞ்சவங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் தெரிவிங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி அவர் என்ன செஞ்சுக்கிட்டார் அப்படின்னா 10,000 ரூபாயை வாங்கிக்கிட்டார். எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி தான் வந்து என்ன செஞ்சாங்க, காலேஜ் கட்டினாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அந்த 10,000 ரூபாயை அவர் திரும்ப கொடுத்தாரான்னா திரும்ப கொடுக்கல. அதுக்கு பதிலாக யாரெல்லாம் காசு கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவர் ஒரு ஸ்கீம் போட்டார். என்ன ஸ்கீம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய பங்குதாரர்கள், ஓகேவா, நீங்கள்லாம் எங்களுடைய பங்காளர்கள், நீங்கள்லாம் எங்களுடைய பங்காளர்கள், ஓகேவா, இந்த பங்காளர் அந்த பங்காளர் சொல்லி காசு கொடுத்த எல்லாரையும் அந்த அவங்களுடைய காசு திரும்ப கொடுக்காம நீங்கள் கொடுக்குற காசுக்கு பதிலாக நாங்கள் வந்து உங்களை எங்களுடைய ஊழியத்தில் வந்து பங்காளராக என்ன செஞ்சுக்கிறோம், மாற்றிக்கிறோம். வார்த்தை உங்களுக்கு கொஞ்சம் பிடிபடுதா? ஷேர் மார்க்கெட்டில் யார் வந்து ஷேர் வாங்குறாங்களோ பங்கு வாங்குறாங்களோ அவங்களுடைய பேர் பங்குதாரர்கள், ஷேர் ஹோல்டர்ஸ், ஓகேவா, பங்குதாரர்கள். இவர் அதை கொஞ்சம் அப்படி உல்டா பண்ணி இதை பங்காளர்கள் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். ஓகேவா, சேம் ஐடியா, அங்கேருந்து அவர் எடுத்த ஐடியா தான். ஆனால் என்ன அப்படின்னா, இந்த ஷேர் வந்து இந்த மாதிரி அவர் விற்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்களுடைய இதில் விருப்பப்படி விற்காம கொடுத்த காசை வந்து திரும்ப கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் அவங்களெல்லாம் தங்களுடைய பங்காளர்கள் அப்படின்னு சொல்லி ஆக்கிக்கிட்டாரு, காசையும் வச்சுக்கிட்டார். அதுக்கப்புறமா இந்த பங்காளர் ஐடியா நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவி பங்காளர், அந்த பங்காளர், இந்த பங்காளர் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. காலேஜ் கட்டும்போது கூட அங்கே ஹாஸ்டல்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சில அதில் ரூமில் வந்து ஒரு சில பேர் இருக்கும். எங்களுடைய காலேஜில் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்து சார்பாக நீங்கள் வந்து ஒரு ரூம் கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவித்து அந்த மாதிரி காசு கொடுத்து அவங்களுடைய ஹாஸ்டலில் ஒவ்வொரு ரூமுக்கு காசு கொடுத்த நபர்கள்லாம் உண்டு. எப்படி யாரோ ஒருத்தர் கட்டுற காலேஜுக்கு இவங்க கொண்டு போய் மக்கள் கொண்டு போய் காசு கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு காசு கொடுத்தீங்க அப்படின்னா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார், அது இதுன்னு சொல்லி இவங்க பில்டப் பண்ணி வச்சுருந்த ஒரு விஷயம். ஓகேவா, யோசித்து பாருங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களில் பல பேருக்கு தெரியாது. நான் டிஜிஎஸ் தினகரன் பற்றி இன்னொரு வீடியோ கூட முன்னால் போட்டிருந்தேன். அவர் எப்படி அதற்கு 9 வாரம் இருக்குன்னு சொல்லி ஃப்ராட் அடிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இதெல்லாம் பேசியிருந்தேன். அப்போ அவர் என்னையா அவரை பற்றி உனக்கு தெரியுமா, அது இது செத்தவனே விட மாட்டே அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. இதெல்லாம் பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர் வந்து காலேஜ் ஆரம்பிக்கும் போது ஏழை எளியவர்களுக்கு நான் வந்து காலேஜ் ஆரம்பித்து நம்ம கிறிஸ்தவ மக்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து சீட்டு கொடுத்து அப்படியே பயங்கரமாக படிக்க வச்சுருவேன் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த காலகட்டத்தில் தான் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்க, அதாவது கிறிஸ்டியன் மைனாரிட்டி மக்கள் வந்து அந்த காலேஜ் கட்டுறதுக்கான அரசாங்கத்திலேருந்து அந்த அனுமதி கொடுக்கப்பட்டு இது பண்ணுது. அன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் அப்படிங்கிறது பெரிய விஷயம், ஓகேவா? ஏன்னா இன்ஜினியரிங் வந்து அவ்வளோ சாதாரணமாக படிக்க முடியாது. இன்ஜினியரிங் படிக்கணும்னா நீங்கள் வந்து இன்றைக்கி மெடிக்கல் சீட்டு கிடைக்கிற மாதிரி அன்னைக்கு வந்து நீங்கள் மெரிட்டில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ப்ரைவேட்டைசேஷன், அது வந்து ப்ரைவேட் காலேஜுகள் வர ஆரம்பித்த காலகட்டத்தில் மக்கள் கிரேசி பைத்தியக்காரத்தனமாக இன்ஜினியரிங் காசு கொடுத்தா படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி போய் இன்ஜினியரிங் படித்த அந்த காலகட்டம். அப்போ இவர் அப்போ ஆரம்பித்தது அந்த காலேஜ். அப்போ இன்ஜினியரிங் வந்து அப்போ வந்து அந்த அளவுக்கு ஒரு பயங்கர டிமாண்டு. உங்களுக்கு நீங்கள் காலேஜில் கொடுக்குற ஃபீஸே அன்னைக்கு ரொம்ப அதிகம். ஆனால் அது போக உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த அட்மிஷன் உங்களுக்கு போடணும் அப்படின்னாலே டொனேஷன் அப்படிங்கிற பேர்லேயே அந்த காலகட்டத்திலேயே வந்து 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் டொனேஷன் வாங்கப்பட்ட காலகட்டம். அன்னைக்கு டிஜிஎஸ் தினகரன் அவர்களுடைய அந்த காருண்யா யூனிவர்சிட்டியில் படித்தது இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் சாதாரண நடுத்தர வர்க்கத்திலிருந்து அங்கே அவர் மீட்டிங்கில் போய் ஏசி என்கிட்ட பேசுவாரா அப்படின்னு சொல்லி, ஏசி என் பேரை சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி பரிதாபமாக பிறந்துக்கிட்டு கையில் இருந்த காசை காணிக்க போட்டு வந்தால் எந்த குடும்பத்துக்கும் அன்னைக்கு அவர் காலேஜில் சீட்டு கிடைக்கல. அன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்கிறது உண்மை, ஓகேவா? அன்னைக்கு யார் தெரியுமா அவர் காலேஜில் வந்து படித்தாங்க? பெரும்பாலும் கேரளாவிலேருந்து தான் நிறைய அட்மிஷன் அங்கே வந்தாங்க. பெருங்கூட்டம் கேரளாவிலேருந்து அட்மிஷன் வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பணம் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா அட்மிஷன். யோசிச்சு பாருங்கள், அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தா அட்மிஷன் வாங்குறது யாரால முடியும்? தமிழ்நாட்டில் சாதாரண மக்களாலாம் அன்னைக்கு வந்து அந்த பணத்தை யோசித்து கூட பார்க்க முடியாது. அன்னைக்கு வந்து பெருங்கூட்டம் வந்து கேரளாவிலேருந்து பெரிய பெரிய பணக்காரங்க, இந்தியா ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்களோ, எங்கெல்லாம் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இந்த மாதிரி ப்ரைவேட்டில் கிடைக்கும்னு சொல்லி அந்த பணக்காரங்க வந்து லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அன்னைக்கு தங்களுடைய பிள்ளைங்களை வந்து அன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்தாங்க. இன்றைக்கி இன்ஜினியரிங் காலேஜ் தெருவில் சீரழிஞ்சு போய் கிடக்குது, எல்லா இடமும் காலேஜ் ஆரம்பிச்சு. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலை வேறு. இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலையை இந்த மாதிரி செஞ்சு தன்னுடைய காலேஜ் ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களாகி இன்றைக்கி வந்து அந்த காலேஜ் மூலமாக கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல அவங்க பேரில் சொத்து இருக்குது, வெளிநாடுகளில் பல இடங்களில் சொத்து இருக்குது, இந்த மாதிரி இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறதுக்கு அடிப்படையாக இருந்தது என்ன தெரியுமா? இந்த பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் போதனை. இந்த போதனையை அவர் பயன்படுத்தினால தான் அவரால் வந்து இவ்வளவு பணம் சம்பாதிக்க முடிஞ்சதே தவிர, மற்றபடி சாதாரணமாக அன்றைக்கு கிறிஸ்தவத்தில் பேசி கொண்டிருந்த ஒரு சாதாரண பிரசங்கத்தால் என்ன செய்ய முடியாது, இவ்வளோ பணம் வந்து அன்னைக்கு அவர் இது பண்ண முடியாது. என்ன அப்படின்னா அந்த பெந்தேகோஸ்தே போதனையுடைய அடிப்படை பிரச்சனை, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம், அதுதான் இதனுடைய அடிப்படை பிரச்சனை. அதாவது வேதாகமம் என்ன சொல்லுகிறது, வேதாகம வார்த்தை என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் பேசாமல் கடவுள் என்னிடத்துல நேரடியாக பேசுகிறார்.
அப்படிங்கிற அந்த விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க. நான் மிகப்பெரிய ஒரு பரிசுத்தவான், கடவுள் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு, கடவுள் என்கிட்ட நேரடியாகவே எல்லாத்தையுமே சொல்லுவார். ஏன்னா பைபிளெல்லாம் வந்து நான் வாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கடவுள் என்னென்ன சொல்லணுமோ அதை என்கிட்ட இப்போ டைரெக்டாக நான் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி ஆண்டவர் என்கிட்ட நேரடியாக சொல்கிறாரு, அதனால் நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் கடவுளுடைய வார்த்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு, நீங்கள் பேசுகிறது என்னது? கடவுளுடைய வார்த்தை, கடவுள் உங்கள் மூலமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அவர் அளந்து விட்ட பொய்க்கு அளவே கிடையாது. ஓகேவா? முதல்ல சாதாரண பொய்கள்ல இருந்து ஆரம்பித்து மக்கள் இதெல்லாம் நம்புகிறாங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிஞ்சுது. இன்னொரு பக்கம் அவருடைய பொய்யை பற்றி வருத்தப்படாமல் அவர் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்ச அந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகளும் அது வந்து அவர் பொய் சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணுறாரு, மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏமாத்துறாரு அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டி சட்டத்துக்குள்ளே வந்து அவர் அந்த சட்டத்துக்குள்ளே அவரை கொண்டு வந்து அவர் பண்ணுறது தப்பு அப்படிங்கிறத வந்து அவங்க கன்ஃபரன்ட் பண்ணாமல் அன்றைக்கு இருந்த அரசியல்வாதிகள் இவர்களுடைய இந்த புகழை வந்து தங்களுடைய ஓட்டுக்காக பயன்படுத்தி கொண்டாங்க. ஓகேவா? இவர் கூட போய் உட்கார்ந்துக்கிட்டு கிறிஸ்தவத்தினுடைய ஓட்டை வாங்குறதுக்கு அவங்க அதுவும் ஒரு சுயநலமான ஒரு செயல்பாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதிகள் மக்கள் ஏமாற்றப்படும் போது யார் மக்களை ஏமாத்துறா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்கள வந்து தடுக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடு. அதுக்காக தான் நம்ம வந்து மக்களை அரசாங்கத்தை செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த வேலையை செய்கிறதுக்கு பதிலாக தனக்கு ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொய்யை சொல்லாமல் இந்த இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு கடவுள் சொல்கிறாரு, நான் பரலோகத்துக்கு போனேன், நான் இயேசுவை நான் போய் பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறத அன்றைக்கு இருந்த அரசியல்வாதிகளும் ஸ்டேஜில் உட்காந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. எவ்வளோ பெரிய வருத்தம் பாருங்க. மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் ஏமாத்துறவர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள் அவர் சொல்கிற பொய்யையும் கேட்டுக்கிட்டு ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் கூட போய் ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதை ஒரு பெருமையாக நினச்சி போய் உட்காந்துருந்தாங்க அன்னைக்கு ஸ்டேஜில். எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு வேணும், இதை எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கிறிஸ்தவத்து கூட தங்களை சேர்த்துக்கணும், மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இல்லையா, உன்னைய நான் காட்டி கொடுக்க மாட்டேன், என்னைய நீ காட்டி கொடுக்காத, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட். ஓகேவா? நீ கடவுளை நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயம். யோசித்து பாருங்க. இந்த மாதிரி கடவுளுடைய வார்த்தையை அடிப்படையாக வச்சு பேசாமல் என்ன வேணாலும் நான் சொல்லலாம், வாய்க்கு வந்ததை நான் உளரலாம். ஓகேவா? நான் பரலோகத்துக்கு போனேன்னு சொல்லலாம், நரகத்துக்கு போனேன்னு சொல்லி சொல்லலாம், நான் இயேசுவை பார்த்தேன்னு சொல்லி சொல்லலாம், பிதாவை பார்த்தேன்னு கூட சொல்லலாம். இதில் என்ன வருத்தம் அப்படின்னா, அவர் அந்த மாதிரி செஞ்சு ஒரு பெரிய பணக்காரர் ஆயாச்சு. இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு குடும்பமாக அவங்க ஆயாச்சு. அதுக்கப்புறம் அவருடைய பையன் பால்தினகரன் வந்தார்.
அவராவது சரி, நம்ம அவங்க கொஞ்சம் மனசாட்சியோட நம்ம பண்ண அப்பா வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு, மிகப்பெரிய ஏமாத்து வேலை பண்ணியிருக்காருன்னு சொல்லி அதுலேருந்து ஒதுங்குவார்னா அவரும் ஒதுங்கலை. அவர் தனக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இன்னும் அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, அதே மாதிரி அவர் வந்து தொடர்ந்து நாங்கள் ஊழியம் அப்படிங்கிற பேரில் மக்கள்கிட்ட இருந்து இன்னும் காணிக்கை வாங்குற விஷயம் நடக்குது. இன்றைக்கி அதை அடுத்த ஜெனரேஷன் தாண்டி போய் அவருடைய பேர பையன் சேமா, அந்த பையன் அவங்களுடைய இல்லையா மருமகா, அவங்க எல்லாரும் தான் மருமகன் பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்ணிடலாம், அதனால பெரிய குடும்பமாக இருக்கிறாங்க. யாருமே கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நம்ம பொய் சொல்கிறோமே அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இது பண்ணி அவங்க வந்து என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஃப்ரீ மணி வந்துகிட்டு இருக்குது ஊழியம் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃப்ரீ மணி வந்து மொத்த மொத்தமாக பம்ப் ஆகிட்டு இருக்குது ஒவ்வொரு மாதமும் உள்ள. அதை வந்து விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. நான் வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து இன்றைக்கி இதை வந்து அவங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த பெந்தகோஸ்தே கரிஸ்மேட்டிக் போதனை அடிப்படையில் வச்சு தான் இந்த குடும்பம் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பமாக ஆயிருக்குது. கொஞ்சம் யோசித்து பார்க்குறவங்களுக்கு வந்து இது தெரியும். ஏதாவது ஒரு அரசியல்வாதி இதை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா 100க்கு 100% உங்களுக்கு நல்லா தெரியும் அதில் எவ்வளோ பெரிய ஃப்ராடு இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் அதை வந்து மக்களை ஏமாறாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஒருவேளை யாராவது சட்டம் தெரிஞ்சவங்க, சட்டம் படித்தவங்க இருந்தீங்க அப்படின்னா மக்கள் ஏமாறாமல் தடுக்கிறது உங்களுடைய கடமை. நீதிமன்றமே தலையிட்டு மக்களை காப்பாற்றலாம் இல்லையா? மக்கள் ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது நீதிமன்றம் தலையிட்டு மக்களை காப்பாற்றணும். இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடக்குது, அதை காப்பாற்றுறதுக்கான பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இல்லையா? யாருமே செய்யலை. ஏன்னா எல்லாம் ரிலிஜியன் அப்படிங்கிற பேரில் நடக்குது. அதுதான் பிரச்சனைங்க. இன்னொருத்தர் வந்து இந்த ரிலிஜன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இதை செஞ்சுருந்தாங்கன்னா முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே வச்சு சப்பிருப்பாங்க. ஆனால் இது எல்லாம் ரிலிஜன் அப்படிங்கிற பேரில் இல்லையா, அதெல்லாம் பக்தி அப்படிங்கிற பேரில் நடக்குது. அப்படிங்கிறனால வந்து எல்லாருமே ஒரு ஸ்டெப் அப்படி ஒதுங்கி நிற்கிறாங்க. எனிவே, எப்போவுமே இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்னைக்காவது யாராவது ஒருத்தன் எனக்கு இந்த கிறிஸ்தவங்க ஓட்டெல்லாம் தேவையில்லடா அப்படின்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் அன்னைக்கு அவன் ஆட்சிக்கு ஒருத்தன் வந்தான் அப்படின்னா அன்னைக்கு அவன் நோண்டுவான். ஓகேவா? அன்னைக்கு அவன் நோண்டுவான், நோண்டி பார்ப்பான் எங்கெங்கே என்னென்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி நோண்டுவான். நோண்டும் போது எவனெல்லாம் ஃப்ராடு பண்ணியிருக்கானோ அத்தனை பேரும் மாட்டுவான். ஓகேவா? எனக்கு வந்து கிறிஸ்தவத்தினுடைய ஓட்டு தேவையில்லடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் நினச்சிட்டு இதை செஞ்சுட்டான் அப்படின்னா அன்னைக்கு வந்து இந்த மாதிரி பயங்கரமாக அந்த பிராடத்தனம் பண்ணிக்கிட்டு ட்ரேஸ் இல்லாமலாம் இல்லை, எங்கேயும் ஓட முடியாது. எப்படி மக்களை ஏமாத்திருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, தெரியாமலாம் இல்லை. அதுக்கான ஒரு சூழ்நிலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, இந்த இயேசு அழைக்கிற நிறுவனம் ஏற்கனவே பல கோடி சம்பாதிச்சாச்சு. இன்னும் நீங்கள் மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இன்னும் நீங்கள் அதே விஷயத்தை செய்யணுமா? உங்களுக்கு இப்போ ஒரு பெரிய காலேஜ் வந்தாச்சு, அதில் கோடிக்கணக்கில் பணம் வருது. அது போக எவ்வளவோ இடங்கள்ல நிலம் வாங்கி போட்டு மக்களுக்கெல்லாம் தெரியாது உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உலகத்தில் பல இடங்கள்ல உங்களுக்கு சொத்து இருக்குது, பெரிய பெரிய பில்டிங்லாம் வாங்கி போட்டிருக்கீங்க, எங்கெங்கிருந்தெல்லாமோ இருந்து உங்களுக்கு வருமானங்கள் வருது.
இனிமையாவது கொஞ்சம் தயவு செய்து ஒதுங்கிக்கிடலாம் நீங்கள். ஓகேவா? நிறைய பணம் சம்பாதிச்சாச்சு, உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றிலாம் தெரியும், ஷேர் மார்க்கெட் பற்றிலாம் நீங்கள் முங்கி முத்தெடுத்த ஆட்கள். ஓகேவா? அதனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவோ வழிகள் இருக்குது. இந்த ஏழை பாழைகளை ஏமாற்றி, விவரம் தெரியாத மக்களை ஏமாற்றி, கடவுள் அப்படிங்கிற பேரில் ஏன் அவங்க ஏமாற்றணும்? கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒருத்தன் பைபிளை வாசித்து பைபிளில் இருக்கிற கடவுள் நம்புகிற ஒருத்தன் இதை செய்ய மாட்டான். அந்த குடும்பம் இதை செய்யாது. ஓகேவா? மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? அது எனக்கு ஷுவராக தெரியும். இந்த பைபிளை நம்புகிற கடவுளை நம்புறவன் இதை செய்ய மாட்டான். ஆனால் மனசாட்சி அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சுன்னா, கொஞ்சமாவது இன்னும் அந்த மனசாட்சி அப்படிங்கிறது சாகாமல் ஒரு ஓரத்தில் இருந்துச்சுன்னா, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன், இயேசு அழைக்கிறாரு குடும்பத்தை ஒதுங்கிருங்க. மக்களை ஏன் போட்டு இன்னும் நீங்கள் ஏமாற்றணும்? இன்னும் ஏன் ஏமாற்றி திரும்ப திரும்ப அந்த மக்கள்கிட்ட ஏழை பாழை மக்கள்கிட்ட இருந்து இன்னும் காசை நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க? இது மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் எஸ்டாப்ளிஷ் ஆயாச்சு, நிறைய பணம் உங்களுக்கு கிடைச்சாச்சு, இனி உங்களுக்கு பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்கள் பிஸ்னஸை பார்த்துட்டு நீங்கள் பேசாமல் ஒதுங்கி போகலாம். கடவுளை சொல்லி நீங்கள் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதோ, நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கிறதோ, அல்லது வந்து ஒரு காலேஜ் வச்சுருக்கிறதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஒரு கிறிஸ்தவ காலேஜ் வேணுமானா கண்டிப்பாக வேணும், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கிறிஸ்தவ யூனிவர்சிட்டி வேணுமானா கண்டிப்பாக வேணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான், என்ன சொல்லப்பட்டு கொண்டிருக்குது அப்படிங்கிறது தான். திரும்ப திரும்ப மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கணுமா? சரி, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏமாற்றியாச்சு, வந்தாச்சு, இனிமையாவது அதை ஒதுங்கி தூர போக வேண்டாமா? அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்தாச்சு, ஜெனரேஷன் பை ஜெனரேஷன் அதே விஷயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி அப்படியே வந்து ஏமாற்றிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் போதும்பா ஏமாத்துனது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி தூர போக வேண்டாமா? அதனால் தயவுசெய்து, எனக்கு தெரியாது நீங்கள் இந்த குடும்பம் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ எனக்கு தெரியாது, என்னுடைய ஒரு மனக்குமுறல் என்ன நடக்குது அப்படிங்கிறது. நானும் சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் பார்த்து டிஜிஎஸ் அவங்களோட மீட்டிங்கெல்லாம் போய் அதெல்லாம் பார்த்து வளர்ந்து அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறது தான். ஓகேவா? அதனால் ஏசு அழைக்கிறார் நிறுவனம் ஏ அப்பான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இன்னும் நீங்கள் வந்து 20,000 30,000 50,000ன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் காணிக்கையெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிற பெரிய பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிலாம் அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அவங்கெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. ஓகேவா? மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. இங்கே வந்துட்டு நீலி கண்ணீர் கண்ணீர் டிவி முன்னாடி உட்காந்து வடிக்கக்கூடிய கூட்டம் அது. மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அவங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்து தான் அவங்க கஞ்சி குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நிறைய பணம் இருக்குது, கடவுளுக்காக செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவோ ஏழைகள் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, துன்பப்படுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு நேரடியாக போய் உதவி செய்யுங்க. அரசு மருத்துவமனைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து பரிதாபத்தோட உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெருங்கூட்டம் இருக்கிறாங்க. படிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள், நல்ல படிப்பு அறிவு, படிக்க திறமை இருந்தும் நல்ல உயர்படிப்புகள் படிக்க முடியாமல் இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. தங்களுக்கு கொஞ்சம் பணம் இருந்தால் அவங்களால ஒரு சில பொருட்கள் வாங்கி தங்களுடைய துறையில் சாதிக்க முடியும். ஆனால் அவங்ககிட்ட பணம் இல்லாதனால சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்கள் ஊரில் இருப்பாங்க, உங்கள் தெருவில் இருப்பாங்க, உங்கள் பக்கத்து ஊரில் இருப்பாங்க, உங்கள் சர்ச்சில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க தயவு செய்து.
உங்கள் சர்ச்சில் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணாமல் நீ மாதம் 10,000 ரூபா 15,000 ரூபா கொண்டு ஏசலைக்கிற நிறுவனத்துக்கு நீ அனுப்புன அப்படின்னா கடவுள் எப்படி வந்து உன்னைய பெரிய ஆள் நினைப்பார்? யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு வேலை அது. கண்ணு முன்னாடி இருக்கிற கஷ்டப்பட்டவனுக்கு உதவி செய்யாமல் வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டு ரொம்ப செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்ப ஒருத்தனுக்கு நீ பணத்தை அனுப்பிட்டு கடவுளுக்கு நான் கொடுத்துட்டேன்னு சொல்லி நினச்சா அதே மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உண்டா? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. நான் உடையில்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு உடை கொடுத்தீங்க. நான் வந்து நோய்வாய்ப்பட்டு இருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீங்க இல்லையா? நான் வந்து ஜெயிலில் இருந்தேன், நீங்கள் என்னை வந்து பார்க்கறதுக்கு வந்தீங்க. இதை தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ நாங்கள் இதெல்லாம் எப்போ செஞ்சோம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இந்த சிறியர்கள் ஒருத்தங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். நான் கொழுத்து போய் இருந்தேன், நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தேன், நான் எனக்கு ஒரு பெரிய பணம் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு பக்தி அப்படிங்கிற பேரில் நான் எனக்கு காசு கொடுத்தீங்க அப்படின்னா ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னனால நீங்கள் எனக்கு காசாக அனுப்புனீங்க அப்படியே ஆண்டவர் சொன்னார். அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை. அதனால் உதவி செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் திருச்சபையில் உங்கள் தெருவில் தேவைப்படக்கூடிய நபர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தயவு செய்து உதவி செய்யுங்க. அது உங்களுடைய கணக்கில் சேரும். நீங்கள் இந்த மாதிரி பணம் கொழுத்து போய் அலையக்கூடிய, பொய்யை சொல்லி ஏமாற்றி பணம் சம்பாதிச்சு கொழுத்து போய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களுக்கு காணிக்கை அனுப்புனா தான் எனக்கு ஆசீர்வாதம் அப்படிங்கிற பேரில் நீங்கள் இவங்களுக்கு காணிக்கை அனுப்புனீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அந்த காசு 5 பைசா கூட உங்களுடைய கணக்கில் சேராது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் இந்த நிறுவனத்திற்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன் அல்லவா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவருடைய வருகை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அட பைத்தியக்கார பேல, முட்டா பேல அப்படிம்பார் ஆண்டவர் உங்களை பார்த்து. அட முட்டா பேல, அறிவில்லை உனக்கு, அறிவில்லையா முட்டா பேல, அவன் அவ்வளோ கொழுத்து போயிருக்கான், இவ்வளோ பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கான், அவன்கிட்ட கொண்டு போய் நான் காசு கொடுக்க சொன்னேன் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அடித்து சொல்கிறேன். ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லுவார் உங்ககிட்ட. அதனால் தயவு செய்து தயவு செய்து ஞானமாக நடந்துக்கோங்க. இது வந்து இந்த பெந்தேகோஸ்தே போதனையை பயன்படுத்தி எப்படிலாம் பணக்காரன் ஆறான் அப்படிங்கிறதுக்காக பேசுனது. அடுத்தால இதை உண்மையாக பின்பற்றணும்னு நினைப்பார்ல, அவன் எப்படி விளங்காமல் போவான் அப்படிங்கிறத வந்து அடுத்தால இன்னொரு வீடியோவில் நான் பேசுவேன். தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். அவ்வளோதான். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.